ஐயோ, திடீரென்று இந்த மின்விசிறியைப் போல என் தலையும் சுற்றுகிறதே, என்ன ஆயிற்று எனக்கு? ஐயோ, தலைவலி மிகவும் தாங்க முடியவில்லையே. மகனே. யாரது? நான் தான் இறைவன் பேசுகிறேன். நீ காலத்தில் பின்னோக்கி டைம் டிராவல் செல்லக்கூடிய ஒரு வரத்தை நான் உனக்கு அளிக்கப் போகிறேன். நீ உடனே எழும்பி பூஜை அறைக்கு வா. இறைவா, எனக்கு வரமளிக்கப் போவது அந்த ஈசனா அல்லது தாய் மீனாட்சியா, மகாவிஷ்ணுவா, அல்லாவா அல்லது இயேசுவா? மகனே, பெயராலும் உருவத்தாலும் நாங்கள் வேறுபட்டாலும் உள்ளத்தால் நாங்கள் அனைவரும் ஒருவரே. அதனால் உனக்கு வரமளிக்கப் போவது யார் என்ற தேவையில்லாத பிரச்சனை உனக்கு வேண்டாம். உண்மையை உணர்த்தியமைக்கு மிக்க நன்றி இறைவா. மகனே, நான் உனக்கு அளிக்கப் போகும் வரம் யாதெனில், உன் கடந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட மாதத்தை தேர்வு செய்து அந்த மாதத்திற்கு நீ பின்னோக்கி காலப்பயணம் செய்யலாம். அது எந்த ஆண்டு எந்த மாதம் என்பதை கூறு. இறைவா, நான் 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பின்னோக்கிய காலப்பயணம் செய்ய ஆசைப்படுகிறேன். மகனே, நீ இந்த குறிப்பிட்ட ஆண்டையும் மாதத்தையும் தேர்வு செய்ததற்கு ஏதேனும் காரணம் உண்டா? காரணம் உண்டு இறைவா. 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் தான் நான் முதன்முறையாக அமெரிக்க தேசத்திற்கு சுற்றுலா சென்றிருந்தேன். அப்போது நான் சென்று சுற்றி பார்த்து ரசித்த இடங்களை என் அன்பு நேயர்களுக்கு நான் காலத்தில் பின்னோக்கி சென்று காட்ட விரும்புகிறேன். அதனால் தான் இந்த ஆண்டையும் மாதத்தையும் தேர்வு செய்தேன். நல்லது மகனே, அப்படியென்றால் நாளை நீ டாக்டர் எம்மட் பிரவுன் என்னும் இந்த அறிவியல் ஆராய்ச்சியாளரை நான் சொல்லும் இடத்தில் போய் பார். அவர் டிஎம்சி டிலோரியன் என்னும் இந்த காரை உனக்கு தருவார். இந்த காரில் ஏறி நீ பின்னோக்கி காலப்பயணம் செய்யலாம். உன்னை போலவே மார்ட்டி மெக்ஃப்ளை என்னும் இந்த நபருக்கு கடந்த 1985ஆம் ஆண்டில் பின்னோக்கி காலப்பயணம் செய்வதற்கு டாக்டர் எம்மட் பிரவுன் மூலமாக நான் இந்த காரை தந்தேன். இறைவா, என்னை ஆசிர்வதித்து அனுப்புங்கள். நல்லது மகனே, சென்று வா. நண்பர்களே, 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பின்னோக்கி காலப்பயணம் செய்வோம். Let's go back to the future to June 2014. Doctor Emmett Brown அவர்களே, இறைவன் உங்களிடம் பின்னோக்கி காலப்பயணம் செய்வதற்கான காரை வாங்கிக் கொள்ள கூறினார். ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் எம்மட் பிரவுன்ட்ட இருந்து இந்த டிஎம்சி டிலோரியன் காரை வாங்கியாச்சு. இந்த காரில் தான் நான் டைம் ட்ராவல் பண்ணி ஜூன் 2014க்கு போய் அமெரிக்காவில் நான் பார்த்து ரசித்த இடங்களை உங்களுக்கு ஒவ்வொன்றா சுற்றி காட்ட போகிறேன். நம்ம அமெரிக்க பயணத்தை பென்சில்வேனியா மாகாணம் Pittsburgh நகரில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெம்பிளில் ஆரம்பித்து Washington, New York, Niagara falls, Las Vegas, San Antonio என்று பல்வேறு நகரங்களையும் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த காரில் ப்ரெசன்ட் டேட்டுங்கிறது நான் டாக்டர் எம்மட் பிரவுன்ட்ட இந்த காரை வாங்கிய நாளான May 26, 2023 மற்றும் டெஸ்டினேஷன் டேட்டுங்கிறது நாம் டைம் ட்ராவல் பண்ணி வந்த நாளான June 1, 2014 ஆகும். நண்பர்களே, எல்லாரும் காரில் சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த காரு மின்னல் வேகத்தில் போகும். நாம் இந்த காரில் அமெரிக்காவில் மொதல் போய் இறங்க போகிற இடம் Pittsburgh நகரில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெம்பிள் ஆகும். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெம்பிளுக்கு வந்தாச்சுங்க.
இந்த கோவில்தான் அமெரிக்காவில் கட்டப்பட்ட முதல் இந்து கோவிலாகும். இந்த கோவிலின் கோபுரமானது திருமலை கோவில் கோபுரத்தை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டுள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திடம் இந்த கோவில் கட்டுவதற்காக நிதி உதவி வேண்டி கடந்த 1975ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதியன்று ஒரு கோரிக்கை விண்ணப்பம் கொடுக்கப்பட்டது. திருமலை திருப்பதி தேவஸ்தானமும் அந்த கோரிக்கையை ஏற்று நிதி உதவி வழங்கியது. 1976ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதியன்று இக்கோவிலில் கால்கோள் நடும் விழா நடைபெற்றது. அதே ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி அன்று இக்கோவிலில் தெய்வச் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. பிறகு 1977ஆம் ஆண்டு ஜூன் 8ஆம் தேதியன்று இக்கோவிலுக்கு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அன்றிலிருந்து தினமும் வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த 1978ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி இக்கோவிலின் ராஜகோபுரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெம்பிள்ல தரிசனம் பண்ணிட்டு நாம இப்ப வந்திருக்கிறது அமெரிக்காவின் தலைநகரமான வாஷிங்டன் டிசிக்குங்க. இங்க நாம பல்வேறு இடங்களை சுற்றி பார்க்க போகிறோம். இப்ப நாம வந்திருக்கிறது உலகின் செல்வாக்கு மிக்க நபராக கருதப்படும் அமெரிக்க அதிபரின் அதிகாரப்பூர்வ இல்லமான ஒயிட் ஹவுஸிற்கு. ஒயிட் ஹவுஸ் இருக்கிற ஏரியாவில் செம டைட் செக்யூரிட்டிங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹவுஸ்ல இருந்து 500 மீட்டருக்கு முன்னாடியே இரும்பு கேட் போட்டிருக்காங்க. ஸோ நாம அங்கேருந்து தான் ஒயிட் ஹவுஸை பார்க்க முடியும். இங்கே வர்ற டூரிஸ்ட்டுங்க எல்லாருமே தவறாமல் ஒயிட் ஹவுஸ் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்து நாம போக போகிற இடம் வேர்ல்டு வார் 2 மெமோரியல். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற அமெரிக்க இராணுவ வீரர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் கௌரவிக்கும் விதமாக அமெரிக்க அரசாங்கம் இந்த மெமோரியலை கட்டியுள்ளது. இதன் அருகிலேயே கொரியன் வார் மெமோரியலும் அமைந்துள்ளது. 1950 முதல் 53 வரை நடந்த கொரிய போரில் பங்கேற்ற அமெரிக்க வீரர்களை கௌரவிக்கும் விதமாக இது அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் எழுதி வைத்துள்ளார்கள். அது ஃப்ரீடம் is not free, அதாவது சுதந்திரம் என்பது இலவசமாக கிடைப்பதில்லை. என்னே அருமையான வாசகம்! இதை உணர வேண்டியவர்கள் உணர்ந்து கொண்டால் சரிதான். நண்பர்களே, அடுத்து நாம் போக இருப்பது வாஷிங்டன் மானுமெண்ட்டுக்கு. பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிரான போரில் அமெரிக்க படைத்தளபதியாக இருந்து அந்த போரில் வெல்ல முக்கிய காரணமாக இருந்தவரும் ஒன்றிணைந்த அமெரிக்கா உருவாவதற்கு காரணமாக இருந்த அமெரிக்க ஃபவுண்டிங் ஃபாதர்களில் ஒருவரும் அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதியாக இருந்தவருமான ஜார்ஜ் வாஷிங்டனின் நினைவாக இந்த மானுமெண்ட் கட்டப்பட்டுள்ளது. இந்த வாஷிங்டன் மானுமெண்டின் பிற விவரங்களை நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். இது 4 திசைகளை உடைய பிரமிட் வடிவில் கட்டப்பட்ட ஒரு நினைவு தூண் ஆகும். இதன் மொத்த உயரம் 555 அடி, அதாவது 169 மீட்டர் ஆகும்.
இந்த நினைவு தூணை 1848ஆம் ஆண்டு கட்ட ஆரம்பித்து 36 ஆண்டுகள் கழித்து 1884ஆம் ஆண்டில் தான் கட்டி முடித்தார்கள். இந்த தாமதத்திற்கு காரணம் அமெரிக்காவில் நடந்த உள்நாட்டு போர் மற்றும் அதனால் ஏற்பட்ட நிதி பிரச்சனை ஆகும். இதன் காரணமாக இந்த நினைவு தூண் 150 அடி கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் இதன் கட்டுமானமானது 1854ஆம் ஆண்டு முதல் 1877ஆம் ஆண்டு வரை சுமார் 23 ஆண்டுகள் தடைப்பட்டு நின்றது. 150 அடி கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் 1860ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட இந்த நினைவு தூணின் அரிய புகைப்படத்தை தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். 23 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கட்டுமான பணிகளை தொடங்கிய போது முதலில் கட்டிய அதே கலர் கிரானைட் கற்கள் கிடைக்கவில்லை. அதனால் சற்று மாறுபட்ட கலரை கொண்ட கிரானைட் கற்களை கொண்டு மீதி கட்டுமான பணியை முடித்தனர். இந்த கிரானைட் கலர் வித்தியாசத்தை நீங்கள் இந்த தூணை பார்க்கும் போதே அறிந்து விட முடியும். இந்த நினைவு தூணானது 1884ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி கட்டி முடிக்கப்பட்டது. பிறகு 1885ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி ஜார்ஜ் வாஷிங்டன் பெயரில் இது அர்ப்பணிக்கப்பட்டது. பின்னர் பொதுமக்கள் பார்வைக்காக 1888ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. இது கட்டி முடிக்கப்பட்ட போது இதுவே உலகின் உயரமான கட்டுமானம் என்ற பெருமையை ஜெர்மனியின் கலோன் சர்ச்சிடம் இருந்து தட்டி பறித்தது. பின்னர் 1889ஆம் ஆண்டில் பிரான்சின் பாரிஸ் நகரில் நிறுவப்பட்ட ஈஃபில் டவர் உலகின் உயரமான கட்டுமானம் என்ற பெருமையை தட்டிச் சென்றது. இந்த நினைவு தூணோட மேல இருந்து பார்க்கறதுக்கு 4 சைட்லையும் 2 கண்ணாடி கதவு இருக்குங்க. வாங்க நாம இப்ப வாஷிங்டன் மானுமெண்டோட மேல போய் பார்க்கலாம். இந்த மானுமெண்ட்டுக்குள்ள ஜார்ஜ் வாஷிங்டனை பத்தி எழுதி வச்சிருக்கிற ஒரு வாசகம் என்னை ரொம்ப கவர்ந்துச்சுங்க. அது என்னன்னா, first in war, first in peace, first in the hearts of his countrymen. அதாவது போரில் முதன்மை, அமைதியில் முதன்மை, தன் நாட்டு மக்களின் இதயங்களிலும் முதன்மை. இதன் மூலமா ஜார்ஜ் வாஷிங்டனை அமெரிக்க மக்கள் எவ்வளவு உயர்வா மதிக்கிறாங்கன்னு நமக்கு புரியுது. ஜார்ஜ் வாஷிங்டன் மானுமெண்டோட மேலே வந்தாச்சுங்க. இங்கிருந்து பல்வேறு இடங்களை படம் பிடித்துள்ளேன், அதை பாருங்கள் நண்பர்களே. இது அமெரிக்க ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லமான வெள்ளை மாளிகை. இது யுனைடெட் ஸ்டேட்ஸ் கேபிட்டல் பில்டிங் என்றழைக்கப்படும் அமெரிக்க நாடாளுமன்ற கட்டிடம். இது முன்னாள் ஜனாதிபதியான ஆப்ரஹாம் லிங்கன் மெமோரியல் ஆகும். இது மற்றொரு முன்னாள் ஜனாதிபதியான தாமஸ் ஜெஃபர்சனின் நினைவிடம் ஆகும். இது லைப்ரரி ஆஃப் US Congress.
ஆக்சுவலாக இங்கே வாஷிங்டனில் பார்த்தீங்கன்னா US Capitol building, Washington monument, Abraham Lincoln மெமோரியல்னு ஒரே ஸ்ட்ரைட்டாக வரும். நாம் இதில் ஃபஸ்ட்டு வாஷிங்டன் மானுமெண்ட்டை பார்த்துட்டோம். மேலே சொன்ன மற்ற இடங்களையும் இப்போ ஒவ்வொன்றா போய் பார்க்க போகிறோம். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன். வாஷிங்டன் மானுமெண்ட்டு நடுவில் இருக்கிறதால அங்கேருந்து ஒரு சைடில் பார்த்தோம்னா யூஎஸ் கேபிட்டல் பில்டிங்கும், இன்னொரு சைடில் இருந்து பார்த்தோம்னா ஆப்ரஹாம் லிங்கனோட மெமோரியலும் தெரியும். நாம் அடுத்து போக போகிறது ஆப்ரஹாம் லிங்கன் மெமோரியலுக்கு. நாம் இப்போ ஆப்ரஹாம் லிங்கன் மெமோரியலுக்கு வந்தாச்சுங்க. ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளிக்கு மகனாக பிறந்து சாதாரண லாயராக தனது வாழ்க்கையை தொடங்கி அரசியலில் பல்வேறு தோல்விகளை சந்தித்தாலும் தனது விடாமுயற்சியால் அந்த தோல்விகளையே வெற்றி படிக்கட்டுகளாக்கி அமெரிக்காவின் 16வது ஜனாதிபதி என்னும் உயர்ந்த நிலையை அடைந்தவர் ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் ஆவார். இவர் 1863ஆம் ஆண்டு கெட்டிஸ்பர்க் என்னும் இடத்தில் ஆற்றிய உரை அமெரிக்க வரலாற்றில் மிக குறிப்பிடத்தக்கது ஆகும். இவர் தனது ஆட்சி காலத்தில் நடந்த உள்நாட்டு போரை மிக திறமையாக கையாண்டார். கருப்பின அடிமைத்தனத்தை ஒழிக்க இவர் சட்டம் கொண்டு வந்தது மிகப்பெரிய ஜனநாயக சீர்திருத்த நடவடிக்கை ஆகும். இவர் கொண்டு வந்த இந்த கருப்பின அடிமை ஒழிப்பு சட்டத்தால் ஆத்திரமடைந்த ஜான் வில்கிஸ் பூத் என்ற இனவெறியர் ஆப்ரஹாம் லிங்கனை சுட்டுக் கொன்றார். ஆப்ரஹாம் லிங்கனின் சிலைக்கு மேலே இந்த ஆங்கில வாசகம் எழுதப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் தன் நாட்டு மக்களின் இதயங்களிலும் இருந்து அவர்களின் நல்வாழ்வுக்காக அமெரிக்க உள்நாட்டு போரின் போது யூனியன் ஆஃப் அமெரிக்காவை காத்தவரான ஆப்ரஹாம் லிங்கனின் நினைவுகள் இங்கு என்றென்றும் பொதிந்து வைக்கப்படுகிறது. ஜார்ஜ் வாஷிங்டனுக்கு பிறகு மிக திறமையானவரும் அமெரிக்க மக்களால் அதிகம் நேசிக்கப்பட்ட ஜனாதிபதியுமாக ஆப்ரஹாம் லிங்கன் இருந்தார் என்றால் அது மிகையாகாது. ஆப்ரஹாம் லிங்கன் மெமோரியலில் எடுத்துக்கொண்ட சில புகைப்படங்கள் உங்கள் பார்வைக்கு. நாம இப்ப வந்திருக்கிறது தாமஸ் ஜெஃபர்சன் மெமோரியலுக்குங்க. இவர் one of the founding fathers of America மற்றும் யூஎஸ் டிக்ளரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸை மெயினாக எழுதியது இவர் தான். இது தவிர ஜார்ஜ் வாஷிங்டன் அமைச்சரவையில் இவர் ஃபர்ஸ்ட் யூஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டாக பணியாற்றினார். பின்னர் அமெரிக்காவின் மூன்றாவது ஜனாதிபதியாக பதவியேற்றார். நாம அடுத்ததா ஸ்மித்சோனியன் இன்ஸ்டிடியூஷனுக்கு போய் அங்க இருக்கிற மியூசியத்தை பார்க்க போறோம்.
உள்ள வாங்க.
எங்க?
ஷ! வாங்க உள்ள போலாம்.
மாப்ள, நான் உள்ள வர மாட்டேன் சொன்னா உள்ள வர மாட்டேன். ஒரு பெரிய மனுஷனை கட்டாயப்படுத்தி உள்ள எடுத்துட்டு போறது அவ்வளவு நல்லது மாப்ள.
சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம இழுத்ததுனால தான் நீ வந்த.
மாப்ள, யாரு எல்லாம் செத்து கிடக்கு மாப்ள.
அது எருமை முருகேஷா.
எருமையா?
அரே கோபாலு, என்னை கூட்டிட்டு போடா. எங்கடா இருக்க கோபாலு? கோபாலு, கோபாலு.
நண்பர்களே, நாம் இங்கே இருக்கிற அனிமல் மியூசியத்தை சந்திரமுகியில் வர்ற நம்ம வைகை புயல் வடிவேலு சார் கூட சேர்ந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து இங்கே இருக்கிற ஜியாலஜி மியூசியத்தை போய் பார்ப்போம். அங்கே இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய பல விதமான அபூர்வமான கற்களை வச்சுருக்காங்க. அதை பாருங்கள் நண்பர்களே.
எனக்கு கூட டைமண்ட் பிசினஸ் பண்ணலாமான்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கு. எதுக்குன்னா கிரானைட் பெரிய கல்லு சின்ன லாபம், டைமண்ட் சின்ன கல்லு பெரிய லாபம். கரெக்ட் தானே?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜியாலஜி மியூசியத்தை பஞ்சதந்திரம் படத்தில் வர்ற ரெட்டிகாரு சார் கூட சேர்ந்து பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து நாம் போய் பார்க்க இருக்கிறது அமெரிக்க பாராளுமன்றம் மற்றும் லைப்ரரி ஆஃப் யூஎஸ் காங்கிரஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்திருக்கிறது யூஎஸ் கேபிட்டல் பில்டிங் என்றழைக்கப்படும் அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கு. இந்த கட்டிடத்தை 1793ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி கட்ட ஆரம்பித்து 1800ஆம் ஆண்டில் கட்டி முடித்தார்கள். அமெரிக்க பாராளுமன்றத்தின் உச்சியில் 19 அடி உயரமும் 6800 கிலோ எடையும் கொண்ட ஸ்டாச்சு ஆஃப் ஃப்ரீடம் என்னும் சிலையை வைத்துள்ளார்கள். அமெரிக்க பாராளுமன்றம் பார்ப்பதற்கு மிக அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் உள்ளது. வாருங்கள் நண்பர்களே, நாம் இப்போது யூஎஸ் கேபிட்டல் பில்டிங்கிற்கு உள்ளே செல்வோம். உள்ளே செல்லும் நபர்களை பல்வேறு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு டூரிஸ்ட் கைடை நியமித்து விடுகிறார்கள். அவர் நமக்கு ஹெட்ஃபோன்ஸ் தந்து காதில் மாட்டச் சொல்லி யூஎஸ் கேபிட்டல் பில்டிங்கின் பல்வேறு சிறப்புகளையும் எடுத்துரைக்கிறார். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். புகழ்பெற்ற ஹாலிவுட் ஆக்டராக இருந்து அமெரிக்காவின் 40வது ஜனாதிபதியாக பணியாற்றிய ரொனால்டு ரீகனின் சிலைக்கு முன்பாக ஒரு போட்டோ. பல்வேறு ஹாலிவுட் திரைப்படங்களும் யூஎஸ் கேபிட்டல் பில்டிங்கில் படமாக்கப்பட்டுள்ளன. அதில் குறிப்பிடத்தக்கது நிக்கோலஸ் கேஜ் நடித்து 2004ஆம் ஆண்டு வெளிவந்த நேஷனல் ட்ரெஷர் என்னும் திரைப்படம் ஆகும். அதிலிருந்து ஒரு சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு. இது கொலம்பஸ் அமெரிக்காவில் இறங்கியதை பற்றி சித்தரிக்கும் போட்டோ. இது நேஷனல் ஸ்டாச்சுவரி ஹால் ஆகும். இங்கு அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் உள்ள முக்கிய தலைவர்களின் சிலைகளை வைத்துள்ளார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இருக்கிறது லைப்ரரி ஆஃப் யூஎஸ் காங்கிரஸ்லங்க. இந்த லைப்ரரி 1800ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இது உலகில் உள்ள மிகப்பெரிய லைப்ரரி ஆகும். இந்த லைப்ரரியில் உலகில் உள்ள 470 மொழிகளில் எழுதப்பட்ட 17 கோடிக்கும் அதிகமான புத்தகங்கள் உள்ளன. இந்த லைப்ரரியில் 3200க்கும் அதிகமான ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்திருக்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ் கேபிட்டல் விசிட்டர் சென்டருக்கு. இங்கு அமெரிக்க நாட்டிற்கு புகழ் சேர்த்த பல்வேறு நபர்களின் சிலைகளை வைத்துள்ளார்கள். நீங்கள் அவற்றை பாருங்கள். நண்பர்களே, இத்துடன் அமெரிக்க தலைநகரான வாஷிங்டன் டிசியில் நமது விசிட் முடிந்தது. அடுத்து நாம் செல்ல இருப்பது the city that never sleeps, அதாவது அமெரிக்காவின் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் நியூயார்க்கிற்கு ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ நியூயார்க் நகரத்துக்கு வந்தாச்சு. நியூயார்க்கில் நாம் மொதல் பார்க்க போகிறது இந்நகரின் மிக முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டான லிபர்டி ஸ்டாச்சு என்னும் சுதந்திர தேவி சிலைக்கு. லிபர்டி ஸ்டாச்சு போகிறதுக்கு இங்கேருந்து தான் போட்டு பிடிச்சு போகணும். வாங்க, இப்போ லிபர்டி ஸ்டாச்சுவோட வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். அமெரிக்க புரட்சியின் போது ஐக்கிய அமெரிக்காவிற்கும் பிரான்சிற்கும் இடையே நிலவிய நட்புறவினை வெளிப்படுத்தும் விதமாக பிரான்ஸ் நாட்டினால் இச்சிலை அமெரிக்காவிற்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. 1875ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த சிலையின் கட்டுமானம் 1884ஆம் ஆண்டு நிறைவடைந்தது. பிறகு 1886ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி அமெரிக்க மக்களுக்கு சுதந்திர தேவி சிலை அர்ப்பணிக்கப்பட்டது. அதன் பின்னர் 1924ஆம் ஆண்டு அமெரிக்க அரசால் இந்த சிலை தேசிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டது. சுதந்திர தேவி சிலையின் வலது கையில் தீப்பந்தம் உள்ளது. இடது கையில் ஜூலை 4, 1776 என்று எழுதப்பட்ட புத்தகம் இருக்கிறது. இது அமெரிக்க விடுதலை போரின் சரித்திரத்தை குறிக்கிறது. தலையில் 7 முனைகள் கொண்ட கிரீடம் இருக்கிறது. இந்த 7 முனைகள் 7 கண்டங்களையும் 7 கடல்களையும் குறிக்கின்றன. சுதந்திர தேவி சிலையின் உயரம் 151 அடி. அது அமைந்திருக்கும் மேடையின் உயரம் 154 அடி. மொத்தம் 305 அடி. சுதந்திர தேவி சிலையின் மொத்த எடை 204 டன் ஆகும். சுதந்திர தேவி சிலையை ஒவ்வொரு ஆண்டும் காண வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை சுமார் 32 லட்சம் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், நாம லிபர்டி ஸ்டாச்சுவை பார்த்தாச்சு. அடுத்து நாம போய் பார்க்க இருக்கிறது Empire State Building. Shankar sir அவரோட ஜீன்ஸ் படத்துல வர்ற அதிசயம் பாட்டுல இந்த பில்டிங்கை காமிச்சிருப்பாரு. 102 மாடிகளை கொண்ட எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கை 1930ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதி கட்ட ஆரம்பித்து 1931ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி கட்டி முடித்தனர். இந்த பில்டிங்கின் உயரம் 1454 அடி, அதாவது 443 மீட்டர். இது கட்டி முடிக்கப்பட்ட போது இதுவே உலகின் மிக உயரமான கட்டிடமாக இருந்தது. நியூயார்க் மாகாணத்திற்கு எம்பையர் ஸ்டேட் என்றொரு பட்டப்பெயர் உண்டு. அந்த பெயரையே இந்த கட்டடத்திற்கும் வைத்து விட்டனர். ஆண்டொன்றுக்கு சுமார் 40 லட்சம் சுற்றுலா பயணிகள் எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கை வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். அனைவரும் என்னுடன் வாருங்கள் நண்பர்களே, எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கின் உச்சிக்கு சென்று நியூயார்க் நகரின் அழகை கண்டு ரசிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் கலரில் இருக்கிறது கிரைஸ்லர் பில்டிங். இந்த பில்டிங்கையும் நிறைய ஹாலிவுட் மூவிஸில் காட்டுவாங்க.
இது மெட்லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் பில்டிங். அமைதியாக ஓடும் ஹட்சன் ஆறு.
I can see the Statue of Liberty already. Very small, of course. I'm the king of the world!
சூரிய அஸ்தமனத்தின் போது சூரிய கதிர்கள் பட்டு இந்த பில்டிங்கின் பிம்பங்கள் ஹட்சன் ஆறில் பிரதிபலிக்கின்றன. அமெரிக்காவிலேயே மக்கள் தொகை அடர்த்தி மிகுந்த நகரம்னா அது நியூயார்க் நகரம் தாங்க. எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கை பார்த்துட்டு நாம் இப்போ வந்திருக்கிறது MSG என்று சுருக்கமாக அழைக்கப்படும் மேடிசன் ஸ்கொயர் கார்டனுக்குங்க. இது ஒரு ஃபேமஸ் இன்டோர் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் ஆகும். இங்கே பேஸ்கெட் பால், ஐஸ் ஹாக்கி, ரெஸ்லிங் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். இது தவிர இந்திய அரசியல்வாதிகள் நியூயார்க் நகரத்திற்கு வரும்போது அங்கே வாழும் இந்திய மக்களுடன் மீட்டிங் ஏற்பாடு செய்து இந்த பில்டிங்கில் பேசுவார்கள். அடுத்து நாம் செல்ல இருப்பது தீவிரவாதத்தின் கோர முகத்தை இந்த உலகம் உணர்ந்து கொள்வதற்கு காரணமாக இருந்த 9/11 மெமோரியல் பிளேஸுக்கு. கடந்த 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி நியூயார்க் நேரம் காலை 8:46 மணிக்கு உலக வர்த்தக மையத்தின் ஒரு டவரில் தீவிரவாதிகள் பிளேனை கொண்டு மோதச் செய்தார்கள். அதன் பிறகு 9:03க்கு அடுத்த டவரிலும் தீவிரவாதிகள் மற்றொரு பிளேனை கொண்டு மோதச் செய்தனர். உலகம் அதுவரை கண்டிராத மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் அது. அமெரிக்க அரசாங்கத்தின் அறிக்கையின்படி இந்த தீவிரவாத தாக்குதலில் இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 2996 ஆகும். இந்த தீவிரவாத தாக்குதலில் பலியானவர்களுக்கு அமெரிக்க அரசாங்கம் இங்கு ஒரு நினைவு சின்னம் அமைக்க முடிவு செய்தது. நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடத்தில்தான் தீவிரவாதிகளால் தகர்க்கப்பட்ட ஒரு டவர் இருந்தது. அந்த டவரில் இறந்தவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் விதமாக தண்ணீர் பூமிக்குள் செல்வதைப் போன்று இது இங்கு கட்டப்பட்டது. இது தவிர இறந்து போனவர்களின் பெயர்களும் இதன் மேல் பொறித்து வைக்கப்பட்டது. இந்த மெமோரியலுக்கு உள்ளே சென்று பார்ப்போம் வாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் 9/11 மெமோரியலை பார்த்து முடிச்சாச்சுங்க. அடுத்ததாக நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு முன்னாடி இருக்கிற சார்ஜிங் புல் சிலையையும் அதுக்கப்புறமா புரூக்ளின் பிரிட்ஜையும் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஷேர் மார்க்கெட்டில் புல் மார்க்கெட், பியர் மார்க்கெட் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது புல்லுனா காளை, பியர்னா கரடி. பொதுவாக காளையை பார்த்தீங்கன்னா மண்ணை குத்தி கிளறி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அதுவே கரடியை பார்த்தீங்கன்னா தலையை தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும். ஷேர் மார்க்கெட் இண்டெக்ஸில் பாயிண்ட்ஸு நல்லா கூடிச்சுன்னா அதை காளையின் அடையாளமாக புல் மார்க்கெட் என்றும், பாயிண்ட்ஸு குறைஞ்சிச்சுன்னா அதை கரடியின் அடையாளமாக பியர் மார்க்கெட் என்றும் குறிப்பிடுவார்கள். ஷேர் மார்க்கெட் இண்டெக்ஸ் பாயிண்ட்ஸ் நல்லா கூட வேண்டும் என்பதற்காக நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் முன்பாக இந்த சார்ஜிங் புல் சிலை வைக்கப்பட்டுள்ளது. 1989ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த சிலையானது 11 அடி உயரம், 16 அடி அகலம், 3200 கிலோ எடை உடையது. நாம் இப்போ புரூக்ளின் பிரிட்ஜுக்கு போய்கிட்டு இருக்கோம்ங்க. புரூக்ளின் பிரிட்ஜு அமெரிக்காவில் இருக்கிற பழமையான தொங்கு பாலங்களில் ஒன்று. 1870ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கிய இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் 1883ஆம் ஆண்டு மே 24ஆம் தேதி நிறைவடைந்தது. இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா நியூயார்க் நகரையும் புரூக்ளின் நகரையும் இணைக்கிறது. இந்த பிரிட்ஜோட உயரம் 272 அடி, அகலம் 85 அடி. இந்த பிரிட்ஜோட மொத்த நீளம் 6016 அடி, அதாவது 1834 மீட்டர். ஃப்ரெண்ட்ஸ், நியூயார்க் நகரத்தில் நம்மளோட விசிட் முடிஞ்சிருச்சு. அடுத்து நாம் போய் பார்க்க போகிறது அமெரிக்காவின் மிக புகழ்பெற்ற நயாக்ரா ஃபால்ஸ் ஆகும். நயாக்ரா அருவியானது Horseshoe Falls, American Falls, Bridal Veil Falls என்னும் மூன்று அருவிகளை உள்ளடக்கி அமெரிக்கா, கனடா நாடுகளுக்கிடையே ஓடும் ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியாகும். இதில் ஹார்ஷூ ஃபால்ஸ் தான் மிகவும் பெரியது. பார்ப்பதற்கு குதிரையின் காலடி தடத்தை போன்று இருப்பதால் இதற்கு ஹார்ஷூ ஃபால்ஸ் என்று பெயர். குளிர்காலத்தில் நயாக்ரா நீர்வீழ்ச்சியானது முற்றிலும் உறைந்து போய் பனிக்கட்டியாக மாறிவிடும். ஆண்டொன்றுக்கு 2 கோடிக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நயாக்ரா நீர்வீழ்ச்சியை வந்து கண்டு மகிழ்கின்றனர். அமெரிக்காவின் மிக பிரபலமான சுற்றுலாத்தலம் நயாக்ரா நீர்வீழ்ச்சி என்றால் அது மிகையாகாது. நயாக்ரா நீர்வீழ்ச்சியானது 11,000 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியது என்றும், முன்பு இப்பொழுதிருக்கும் இடத்தில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லீவிஸ்டன் என்னும் இடத்தில் இருந்ததாகவும் புவியியல் ஆராய்ச்சியாளர்களால் கூறப்படுகிறது. இப்பகுதியில் வாழ்ந்த பழங்குடிகள் நயாகரா ராகே என்று அழைக்கப்பட்டதாகவும், அவர்களின் பெயரையே சுருக்கி நயாக்ரா நீர்வீழ்ச்சி என்று இதற்கு பெயர் வைத்து விட்டதாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இங்கு விழும் ஹார்ஷூ ஃபால்ஸின் உயரம் 173 அடி, அதாவது 53 மீட்டர்.
அமெரிக்கன் ஃபால்ஸின் உயரம் 167 அடி, அதாவது 51 மீட்டர். நயாக்ரா அருவியை விட உலகில் உயரமான அருவிகள் பல இருந்தாலும் அவை குறைந்த அளவு நீரையே தருகின்றன. நயாக்ரா அருவியின் உயரமும் கொள்ளளவும் சேர்ந்தே அதற்கு பெரும் புகழை தேடித் தருகிறது. வெனிசுலா நாட்டில் உள்ள ஏஞ்சல் அருவியே 979 மீட்டர்கள் உயரத்தோடு உலகின் மிக உயரம் கொண்ட அருவியாக இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருட்டிருச்சு. இப்போ ஹோட்டலுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை காலையில் வந்து நயாக்ரா ஃபால்ஸில் படகு சவாரி பண்ணிட்டு அப்புறம் பிரைடல் வெயில் ஃபால்ஸுக்கு போய் குளிக்கலாம். சரியா நண்பர்களே? நம்ம இப்போ நயாக்ரா ஃபால்ஸில் படகு சவாரி பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த மக்கள் வரிசையில் நிற்கிறாங்க. இந்த பாலத்தோட பேர் ரெயின்போ பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜோட ஒரு எண்டில் அமெரிக்கா நாட்டு பார்டரும் இன்னொரு எண்டில் கனடா நாட்டு பார்டரும் இருக்குது. படகுல போகிற எல்லாருக்கும் போட்டுக்கிறதுக்கு ரெயின் கோட் மாதிரி ஒன்று கொடுத்துட்றாங்க. இந்த படகு சவாரிக்கு பேர் மெய்ட் ஆஃப் the mist. அதாவது மெய்டுனா பனிப்பெண், மிஸ்டுனா மூடு பனின்னு அர்த்தம். இந்த படகு சவாரி மூலமாக நாம் Horseshoe Falls, American Falls, Bridal Veil Falls ஆகிய மூணையும் பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஃபால்ஸுக்கு பக்கத்தில் போக போக அது பேரிரைச்சலோட விழுகிற சத்தமும் அந்த தண்ணீர் நம்ம மேலே விழுகிறதும் சூப்பர் ஃபீலிங்காக இருக்குங்க. எனது அருமை நண்பர்களே, அதை நீங்களும் என்னுடன் சேர்ந்து பார்த்து ரசியுங்கள்.
சிலு சிலுவென குளிர் அடிக்குது அடிக்குது, சிறு அரும்புகள் மனம் வெடிக்குது வெடிக்குது, வனம் விட்டு வனம் வந்து மரங்கொத்தி பறவைகள் மனம் விட்டு சிரிக்கின்றதே.
போட்டு சுற்றி வர்றப்ப அப்படியே கனடா நாட்டு சைட்லையும் போகுதுங்க. இது கனடா நாட்டில் இருக்கிற ஹோட்டல் பில்டிங்ஸு. இது கனடா நாட்டு தேசிய கொடியான கனடா மேப்பிள் லீஃப் கொடி. படகு சவாரி முடிய போகுதுங்க. நயாக்ரா ஃபால்ஸில் போட்டில் போனது மறக்க முடியாத ஒரு இனிய அனுபவம். இப்போ மேலே கொஞ்ச நேரம் போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிரைடல் வீல் ஃபால்ஸில் போய் குளிக்கலாம். இது நயாக்ரா ஃபால்ஸோட பனராமிக் வியூ. நயாக்ரா அருவியில் தோன்றிய வானவில்லின் சில அற்புத காட்சிகள் உங்கள் பார்வைக்கு. அந்த சைட்ல தெரிகிறது கனடா நாட்டில் இருக்கிற பில்டிங்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஒரு மினி தேட்டர் இருக்கு. அந்த தேட்டரில் நயாக்ரா ஃபால்ஸ் எப்படி உருவாச்சுன்னு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் போட்டு காட்டுறாங்க. நண்பர்களே, நயாக்ரா நீர்வீழ்ச்சியில் ஓடும் போட்டை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரைடல் வீல் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு கேவ் ஆஃப் the வின்ஸ்னு ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்கு போய் அங்கே இருக்கிற லிஃப்ட் மூலமாக கீழே இறங்குனா தான் பிரைடல் வீல் ஃபால்ஸில் குளிக்க முடியும். அதுக்காக நம்ம இப்போ கேவ் ஆஃப் the wins குகைக்கு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நயாக்ரா ஃபால்ஸில் சீகல் என்ற பறவைகள் நிறைய இருக்கின்றன. அதை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பிரைடல் வீல் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இங்கே படிக்கட்டு போட்டிருக்காங்க. அதில் ஏறி போய் மேலே தெரிகிற அருவியில் குளிக்க வேண்டியது தான். கேவ் ஆஃப் the wins குகைக்குள்ளே வர்றப்ப நான் போட்டிருக்கிற இந்த ரெயின் கோட்டும் ஒரு ஜோடி ரப்பர் செருப்பும் தந்தாங்க. ரெயின் கோட்டை திருப்பி தந்துடணும், செருப்பை நாம் வச்சுக்கலாம். இது தாங்க ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு உண்டான படிக்கட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டில் மக்கள் ஏறி போகிறத நாம் பார்க்கலாம். நான் இப்போ பாதி படிக்கட்டு ஏறிட்டேன். அங்கே மேலே பாருங்க, மக்கள் அந்த அருவியில் ஆனந்த குளியல் போடுறாங்க. நண்பர்களே, நான் ஃபால்ஸை கிட்டத்தட்ட நெருங்கிட்டேன். குளிச்சுட்டு வந்து திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், குற்றாலம் ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி நல்லா அருமையாக ஒரு குளியலை போட்டாச்சுங்க. நம்ம ஊரில் சென்னை குற்றாலம், கோவை குற்றாலம்னு சொல்கிற மாதிரி இதை அமெரிக்காவின் குற்றாலம் என்று சொல்லலாம். எனது 9 வருட காலம் பின்னோக்கிய அமெரிக்க டைம் டிராவல் பயணம் இன்னும் முடியவில்லை, அது தொடரும். காலம் பின்னோக்கிய எனது அமெரிக்க பயண தொடர்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வாமனன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்கறை சீமை அழகினிலே மணமாடக் கண்டேனே, புதுமையிலே மயங்குகிறேன்.